திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உல்லாச நிரா குலயோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது தாரகாந்தக மூர்த்தி. முற்காலத்திலே அசுரர்களுக்கெல்லாம் தலைவனாயிருந்த தாரகன் என்று ஒருவன் இருந்தான். அவன் பிரம்மதேவரை நோக்கி 50,000 தேவ வருடம் தவம் செய்தான். அது கண்டு பிரம்மதேவர் அவர் முன் தோன்றி வேண்டிய வரங்களையெல்லாம் கொடுக்கின்றார். வரங்களை பெற்ற அவனோ தேவலோகத்திலே இருக்கக்கூடியவர்களையெல்லாம் துன்புறுத்த தொடங்குகின்றான். மும்மூர்த்திகளையும் வெல்லத் தகுந்த திரளை உடைய தன்னை போன்ற 3 புத்திரர்களை சிவானுக்கிரகத்தால் பெற்றெடுக்கின்றான். தனக்கு எதிர் ஒருவருமின்றி திருமால் முதலிய யாவரையும் வென்று கடந்தவன் ஆதலால் தாரகன் என காரண பெயரோடு விளங்கி அவன் தன் மைந்தர்களாகிய தாரகர்க்கன், கமலாக்கன், விதுன்மாலி என்னும் மூவரையும் நோக்கி, பிள்ளைகளே, நீங்கள் பெருநிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் தவமே செய்ய வேண்டும். தவத்தை பார்க்கிலும் சிறந்தது ஒன்று இல்லை. அதனால் அடையப்படாத பொருள்களும் இல்லை. எனவே நீங்கள் அழியாத வரத்தை பெறுவதற்கு அரும் தவத்தை செய்யுங்கள் என்று சொல்லுகின்றான். அவர்களும் அதனை சிரமேல் கொண்டு சிறந்த தவம் கிடக்கின்றார்கள். இவற்றை உணர்ந்த தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால் முதலிய வானோர்கள் யாவரும் என்ன செய்யலாம் என்று பதறிப்போய் அவனிடம் ஏவல் செய்ய போகாது வைகுண்டத்திலிருந்து யோசிக்கின்றார்கள். தாரகன் இணை ஒருவருமின்றி எங்களை ஏவல் கொண்டான். அவனால் யாம் படும் வருத்தங்களோ அளவிடற்கு அரியது. அவனோடு மட்டுமல்லாமல் மைந்தரும் அழியாவரம் பெற்று வருகின்றார்களே, நாம் என்ன செய்வது என்று எண்ணி எண்ணி வருத்தமடைகின்றார்கள். தாரகனையும் அவன் மைந்தர்கள் மூவரையும் கொல்வதற்கான உபாயங்கள் பலவற்றை ஆராய்ந்து அபிச்சார வேள்வி ஒன்றை ஆற்றுவாராயினர். தாரகன் இதனை அறிந்து தேவர்கள் முனிவர்கள் யாவரையும் வேரோடு அழிப்பேன் என்று உருத்தெழுந்து வைகுண்டத்திற்குச் செல்லுகின்றான். திருமால் முதலியோர் அறிந்து நடுநடுங்கி புகலிடம் யாதென்று பொன்மலையைத் தேடி ஓடிச் சென்று புகுந்து ஒளிகின்றார்கள். தாரகன் அங்கும் பெரும் சீற்றத்துடன் போய், தேவர்களே, முனிவர்களே, நம்முடைய பேடித்தன்மை வியக்கத்தக்கதே என்று இகழ்ந்து, இதோ உங்களுக்கு இடம் தந்த மேருமலையை வேருடன் பிடுங்குகின்றேன், அதன் பின் எவ்விடத்தில் புகுகின்றீர்கள் என்று நான் பார்க்கின்றேன் என்று முழங்கிக் கொண்டு முற்காலத்து அந்த வெள்ளிமலையை எடுத்த ராவணன் தன் மூத்தோன் தானே என்ன, அதுபோல தன் இரு கைகளாலும் குடைந்து மேருமலையை மேலே தூக்கினான். குடைபோலச் சரித்துச் சுழற்றுகின்றான், குலுக்கினான். பிரசண்ட மாருதம் அடித்தடித்த போது சிறு மரக் கொம்பினிலுள்ள அறம் கனிந்த பழங்கள் கீழ் விழுதல் போல தேவர், முனிவர், இந்திரன், பிரமன், விஷ்ணு ஆகியோர்கள் உருண்டு ஓடுகின்றார்கள். அப்படி ஓடுகின்ற பொழுது அவர்கள் கைலைக்குச் செல்லுகின்றார்கள். தாரகன் அவர் ஓடியது கண்டு மலையை முன்போல நிறுவி ஊருக்குச் செல்கின்றான். பிரம்மதேவரிடத்தும் சிவபெருமானிடத்தும் வரப்பிரசாதம் பெற்ற தாரகன் என்பவன் மூ உலகையும் அடிமைப்படுத்தி ஆளுகின்றான். அப்பொழுது வாசுதேவர் தாரகனோடு பொருது தோற்று வைகுண்டத்திற்கு வெறுவி மீன் வடிவு எடுத்து சமுத்திரத்தில் வீழ்ந்து சஞ்சரிக்கின்றார். இப்படி வருத்தமுற்ற தேவர்கள் யாவரும் திருக்கைலாய மலையை அடைந்து சிவபெருமானை அஞ்சலித்து வணங்கி அடியவர்களிடத்தில் தீர்த்தருளும், அடியவர்களுடைய துயர்களையெல்லாம் தீர்த்தருளும் தேவதேவனே சிவபெருமானே, தாரகனால் படும் துன்பம் அடியன்களால் சகிக்க ஒண்ணாமல் இருக்கின்றது, அதனை நீக்கி நீரே அருள் புரிவீராக என்று பெரிதும் வேண்டி நிற்கின்றார்கள். மகேசப் பெருமான் அவர்கள் துன்பத்தை அறிந்து தம் திருவுள்ளத்து உண்ணிய மாத்திரையே ஆறு முகமும் 12 விழிகளும் அபயம் வாள் சூலம் சக்கரம் முலாம் வேல் என்பன அமைந்த வலத்திருக்கரம் ஆறும் வரதம் கொடி கேடகம் அங்குசம் பாசம் குலிசம் என்பன அமைந்த இடத்திருக்கரங்கள் ஆறும் கொண்ட கோடி சூரிய பிரகாசம் போன்ற திருவுருவம் உடையவர்களாய் சுப்பிரமணிய சுவாமி அவரது இருதயத்தினின்றும் தோன்றி அருளினார். சிவபெருமான் அவர் திருமுகம் நோக்கி, குமரா, தாரகனை வதைத்து தேவர் துன்பங்களையெல்லாம் நீக்குதி என்று அனுப்புகின்றார். குகப் பெருமானார் படைகளோடும் சென்று தாரகனுடன் 10 நாள் பொருது சுக்கிரவாரத்து இரவிலே கொன்று விஷ்ணு முதலிய தேவர்களை முன்போல் இருத்தி குமார சிகரத்தின் கண் எழுந்து அருளினார்கள். தாரகனுக்கு அழிவை செய்தமையால் தாரகாந்தக மூர்த்தி என பெயர் பெற்றார். இந்த செய்திகள் சிவரகசியம், கணபதியுடன் கடவுள் உருத்திரர் சருக்கம், குமாரதந்திரம், தணிகை புராணம், பழனி தலபுராணம், கூர்ம புராணம் இந்த நூல்களெல்லாம் முருகப்பெருமானுடைய தாரகாந்தக மூர்த்தியை பேசுகின்றது. தணிகை புராணத்திலே வரதம் கொடி கேடகம் தொட்டி வளர்ந்த வெறும் பாசம் கொலிசம் பரவும் அபயம் வாள் சூலம் பரிதி முசலம் வேன் முன்னால் கரமும் விளங்க வரு முகமும் கதிர்ப்ப விழிகள் கருணை மழை தர என்று அருளும் தாரகாந்தகன் சீர் உருவம் சமைப்போரும் என்று அற்புதமாக இந்த தணிகை புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தாரகாந்த மூர்த்திக்கு அரோகரா.